Anti oxidant anti oxidant சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்களா? இது vitamin A, C, vitamin E, selenium, துத்தநாகம் இதோட மொத்த கலவை தான். இது வந்து மாத்திரையாகவும் கடையில் கிடைக்கிறது. ஒரு நாளைக்கு மூன்று வேளை இந்த மாத்திரையை சாப்பிட்றவங்க, வருடக்கணக்காக சாப்பிட்றவங்க உண்டு. இது முதுமையை தள்ளி போடும்னு ஆராய்ச்சி சொல்லிகிட்ருக்கு. ஆனால் தொடர்ந்து மாத்திரைகளை சாப்பிட்றதுனால பக்க விளைவுகள் ஏற்படக்கூடும், பணமும் வேஸ்ட்டு. மாத்திரைக்கு பதிலாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச உணவுகளை, இயற்கை உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டாலே நல்ல பலன் கிடைக்கும். அப்படி ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ள உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிற பச்சை காய்கறி, ஆரஞ்சு, பப்பாளி, கீரை, கேரட்டு, மாம்பழம், பூசணிக்கான்னு நிறைய சேர்த்துக்கலாம். விட்டமின் சின்னு பார்த்தா எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், ஆரஞ்சு இதெல்லாம் நல்லது. இதில் நெல்லிக்காய் வந்து நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதில் வந்து இது கொழுப்பை குறைக்கும், கலோரியை குறைக்கும். விட்டமின் சி மிக அதிகமாக இருக்குது, நார் சத்தும் இதில் இருக்குது. இளமையை தக்க வச்சுக்கிறதுல விட்டமின் சி ரொம்ப முக்கியம். அதுவும் நெல்லிக்காய்க்கு அதிகமாக பங்கு உண்டு. அது தவிர விட்டமின் இ, இந்த உணவுகள் வந்து சோயா பீன்ஸு, சூரியகாந்தி, கொட்டை வகைகள், எண்ணெய் வகைகள்லாம் இதில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விட்டமின்ஸை பார்த்து பார்த்து சாப்பிட்டாலே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புல அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கலாம்.